ஜூன் மாதம் 12ஆம் தேதி, அதாவது இன்றைய தினத்திலிருந்து இலங்கை மின்சார கட்டணங்கள், இலங்கையின் மின்சார கட்டணங்கள் 15 வீதத்தால் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பொது பயன்பாட்டு ஆணையம் வந்து தெரிவிச்சிருக்கின்றது. இலங்கையின் மின்சார கட்டணங்கள் 15 வீதத்தால் அதிகரிக்கப்பட்டிருந்தாலும் 8 வீதத்தால குறைக்கப்பட்டிருக்குது. என்னென்னு விளங்க இல்லையா? வீடியோ திறந்து பாருங்க, விளங்கும். நீங்க நம்ம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ திறந்து பாருங்க. ரைட், இன்றைக்கு வந்து நாங்க இதை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த 15 வீதம் 8 வீதம் இது தொடர்பாக தான் பார்க்க போறோம். என்ன விஷயம்னு சொன்னா, இலங்கை மின்சார வாரியத்தின் முன்மொழிவு மற்றும் பொதுமக்களின் ஆலோசனை எல்லாத்தையும் கருத்துல கொண்டு இலங்கை பொது பயன்பாட்டு ஆணையம் இப்ப என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா, இலங்கையின் மின்சார கட்டணங்களை 15 வீதத்தால அதிகரிச்சிருக்கிறாங்க. ஜூன் மாதம், அதாவது ஜூன் மாதம் இந்த மாதம் 12ஆம் தேதியில இருந்து இந்த விடயமான இந்த 15 வீத அதிகரிப்பானது நடைமுறைக்கு வரப்போகின்றது. இப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, உண்மையாகவே 15 வீதம் அதிகரிக்கப்பட்டிருந்தாலும் 8 வீதம் குறைக்கப்பட்டிருப்பதாக சொல்லியிருக்காங்க. என்ன கணக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, 2024ஆம் ஆண்டோட ஒப்பிடும் போது இந்த மின்சார கட்டணமானது 8 வீதமாக குறைக்கப்பட்டிருப்பதாக சொல்லியிருக்காங்க. அதாவது 2024ஆம் ஆண்டு ஜூலை மாசம் பார்த்தோம்னு சொன்னா இந்த மின்சார கட்டணமானது 23 வீதத்தால வந்து குறைக்கப்பட்டிருக்குது. அதுக்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னா 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாசம் 20 வீதத்தால அது வந்து குறைக்கப்பட்டிருக்கு. அதாவது 23 வீதம் 20 வீதமாக குறைக்கப்பட்டிருக்குது. அதுக்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னா இப்ப ஜூன் மாசம் 12ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு 15 வீதத்தால அதிகரிக்கப்பட்டிருக்குது. அப்ப அந்த 2024ஆம் ஆண்டு ஜூலை மாசம் 23ஆம் தேதி குறைச்சதுக்கும் இப்ப ஜூன் மாசம் 2025ஆம் ஆண்டு 15 வீதத்தால் அதிகரிச்சது எல்லாத்தையும் சேர்த்து கணக்கு பார்த்து என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, மின்சார கட்டணமானது 15 வீதத்தால் அதிகரிக்கப்பட்டிருந்தாலும் உண்மையாக வந்து மின்சார கட்டணமானது 8 வீதத்தால குறைக்கப்பட்டிருப்பதாக சொல்றாங்க. யாரு? இலங்கை பொது பயன்பாட்டு ஆணையம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ரைட், இப்ப பார்த்தோம்னு சொன்னா இந்த 2025ஆம் ஆண்டு ஜூன் மாசம் 12ஆம் தேதி இன்றைய தினம் அதிகரிக்கப்பட்டிருக்கிற இந்த 15 வீதமானது இந்த ஆண்டுக்கான ரெண்டாவது மாற்றமாகும். இந்த மின்சார கட்டணத்தில் ஏற்பட்டிருக்கிற ரெண்டாவது மாற்றமாகும். முதலாவது மாற்றம் வந்து ஜனவரி மாசம் நடந்தது, 20 வீதத்தால குறைக்கப்பட்டது. ரைட், இப்ப இந்த 15 வீத அதிகரிப்பால இந்த வீட்டு பாவனையில இருக்கிற எங்களுக்கு, இந்த வீட்டுல வந்து மின்சாரம் பாவிக்கிற எங்களுக்கு என்னென்ன மாதிரியான மின்சார கட்டணங்கள் எல்லாம் மாற்றங்கள் வரப்போகுதுன்னு சொல்லி பார்ப்போம். நார்மலா வீட்டுல வந்து நாங்க 30 யூனிட்டுக்கும் குறைவாக மின்சாரத்தை பயன்படுத்துற வீடாக இருக்குதுன்னு சொன்ன, இப்ப நம்ம எங்களோட வீடு வந்து 30 யூனிட்டுக்கும் குறைவாக மின்சாரத்தை பயன்படுத்துற வீடாக இருந்ததுன்னு சொன்னா 20 ரூபா வந்து ஒவ்வொரு மாசம் வந்து பில் கட்டணத்துல வந்து அதிகரிக்கப்படுகின்றது. 60 யூனிட்டுகளை பயன்படுத்துற வீடாக இருந்ததுன்னு சொன்னா ஒவ்வொரு மாசத்திலையும் கரண்ட் பில்ல வந்து 85 ரூபா அதிகரிக்கப்படுகின்றது. 90 யூனிட்டுகளை பாவிக்கிற வீடா இருந்ததுன்னு சொன்னா 240 ரூபா ஒவ்வொரு மாசமும் அவங்களோட கரண்ட் பில்லு வந்து கூட போகுது. 120 யூனிட் பாவிக்கிறார்களுக்கு வந்து 360 ரூபா அதிகரிக்க போகுது. 150 யூனிட் பாவிக்கிறார்களுக்கு வந்து 600 ரூபா ஒவ்வொரு மாசமும் அவங்களோட பில்லில வந்து மேலதிகமாக அதிகரிக்க போகின்றது. 180 யூனிட்டுகளை பாவிக்கிற வீடுகளுக்கு வந்து 480 ரூபாயாக அதிகரிக்க போகின்றது. 300 யூனிட்டுக்கும் குறைவாக பயன்படுத்துகிற அதிகமான நுகர்வை கொண்ட வீட்டுக்கு பார்த்தோம்னு சொன்னா மாச கட்டணம் வந்து 2020 ரூபாயால அதிகரிக்க போகுது. அப்ப இந்த 15% அதிகரிப்பால உண்மையாவே 8% குறையத்தான் போகுதுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா ஒப்பீட்டளவுல 2024ஆம் ஆண்டோட ஒப்பீட்டளவுல பார்த்தோம்னு சொன்னா குறையிற மாதிரி இருக்குது, 8% குறையுதுன்ற மாதிரி இருக்குது. ஆனா உண்மையாகவே நாங்க வந்து உண்மையாவே கரண்ட் பில் கூட தான் கட்ட போறோம். அதாவது இன்றைய தினம் ஜூன் மாசம் 12ஆம் தேதி இன்றைய தினத்திலிருந்து நாங்க வந்து இனிமேல் பாவிக்கிற கரண்ட்டுக்கு வந்து கரண்ட் பில் கூட தான் கட்ட போறோம். ஆனா அரசாங்கம் தரப்புல இந்த இலங்கை பொது பயன்பாட்டு ஆணையம் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா 8% வந்து உண்மையாக வந்து கரண்ட் பில் குறைஞ்சிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. ரைட். அனுர் அவர்களுடைய இந்த அரசாங்கத்துல நாங்க பார்த்தோம்னு சொன்னா நிறைய விஷயங்கள் வந்து கூடியிருக்கு. சில விஷயங்கள் வந்து உண்மையாவே கூடியிருக்கு, சில விஷயங்கள் வந்து இந்த கரண்ட் பில் மாதிரி தான் உண்மையாவே கூட்டப்பட்டிருக்குது, ஆனா சொல்றாங்க குறைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இந்த அனுர் அவர்களுடைய இந்த அரசாங்கத்துல வந்து ஏற்பட்டிருக்கின்றது. இந்த மின்சார 15% அதிகரிப்பு தொடர்பாகவும் இந்த 2024ஆம் ஆண்டோட ஒப்பீட்டு அளவில் வந்து 8% குறைப்பு தொடர்பாகவும் உங்களுக்கு மேலதிகமான தகவல் தெரியுமான்னு சொன்னா அது என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷனை பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி.